என்னடா திடீர்னு இதுக்குள்ள வந்திருக்க இது என்ன இடம் தெரியுமா சாமின்னு வச்சு ஊரு ஊரா கூடி கூட்டம் கூட்டமா வந்து கூட வாரு அந்த இடம் அதாவது இதுக்கு பேர் கோயில் தெரியுடா தெரியுமா அப்புறம் அதுக்கு இங்கே வந்த நம்ம பரம்பரைக்கு சாமி கும்பிட்ற பழக்கமே இல்லையேப்பா சாமி கும்பிட வரல அம்மனை தரிசிக்க வந்திருக்க என்னடா இது சாமி கும்பிட வரலைங்கிறான் ஆனா அம்மனை தரிசிக்க வந்தேங்கிறான் ரெண்டும் ஒன்றுதானே குளப்புற அண்ணையா ஓ

அவனுக்கு வீணாவ சைட் அடிக்க ரொம்ப நேரமா ஃபாலோ பண்ணிட்டானே பாரு ஐயோ பூஜ நேரத்துல அடிக்க வேண்டிய மணியா இப்ப எதுக்கு கடிக்குறா குரங்கு குரங்கா சரி சரி போங்க தெரியாம பண்றே அதுக்கு ஏன் உங்க பேர் சொல்றீங்க இது பார் படி பேசாத அபிஷ்டு வாயை பொத்து ஏ வாயா வாயா டேய் அன்பு நம்ம எவ்வளவு மணி அடிச்சாலும் ஆள் பாக்குற மாதிரி இல்ல பக்கத்துல இருக்க பாட்டியே தான் பாக்குற ஆளுங்க மிரட்டற ஆளுங்க அதனால வேற ஐடியா

நம்ம ரெண்டு பேரும் இப்படி உட்கார்ந்தோம்னா நீ அந்த பொண்ணை பார்த்த மாதிரி இருக்கும் நான் தேங்காய் பொறுக்கி தின்ன மாதிரி இருக்கும் ஏய் சூப்பர் நல்லா இருக்கல இந்த மகளிரே தலைய நம்ம வேல செய்ய விட மாட்டே அவங்களுக்கு தான மதிப்பு ಜಾசி இருக்கு ஹலோ யாருங்க பேசுறது சுப்பையா கொஞ்சம் கூப்பிடு சுப்பையா வா ஒரு நிமிஷம் இருங்க ஹலோ யாருங்க வேணும் சுப்பையா கூப்பிடு சுப்பையாங்களா ஒரு நிமிஷம் லைன்ல இருங்க ஹலோ யாருங்க மேனவா சுப்பையா கூப்பிடு ஓ சுப்பையா சரா செகண்ட் வெயிட் பண்ணுங்க எவ்வளவு என்ன போன் எடுத்து வச்சிருக்காங்க யாருக்கு போன் வந்துமோ ஹலோ யார் வேணுங்க சோர் தெரியயா வேற யாரா singularity சுப்பையா கூப்பிடு சுப்பையா ஒரு 100 ரூபா

அப்ப வரம்பது <nurturing noise>